அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரண்டாவது நாள் வகுப்பு என்ன பார்த்தோம் அப்படின்னா, இப்போ உள்ள சூழ்நிலையில் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, எதிர்காலம் குறித்த அச்சம், எதிர்காலம் குறித்த கவலை. இந்த எதிர்காலம் குறித்த அச்சத்தை நாம் இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று புறம் சார்ந்த பிரச்சனை, இன்னொன்று அகம் சார்ந்த பிரச்சனை என்று இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். அகம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னா உள்ளுக்குள் இருக்கிற என்னுடைய மனம் சார்ந்த பிரச்சனைகள், என்னுடைய பயமாக இருக்கட்டும், என்னுடைய சிந்தனையாக இருக்கட்டும், என்னுடைய பதற்றமாக இருக்கட்டும், என்னுடைய கவலையாக இருக்கட்டும், இவையெல்லாம் என் உள்ளிருந்து வரக்கூடிய அகம் சார்ந்த பிரச்சனைகள். புறம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னா இரையச்சம் இல்லை, புறம் பேசுதலிலிருந்து விடுபட முடியவில்லை, இது போன்ற நமக்கு ஏற்படக்கூடிய நூறு சதவீத பிரச்சனைகளையும் இந்த இரண்டு வகைகளில் நம்ம அடக்கிடலாம். இந்த இரண்டுக்கும் நம்ம தீர்வு கண்டாச்சு அப்படின்னா பிரச்சனைகள் இருந்து விடுபட்டு நம்ம லைஃப் ஸ்மூத்தாக மாறிடும். அப்போ இந்த அகம் சார்ந்த பிரச்சனை, புறம் சார்ந்த பிரச்சனை இவற்றுக்கு எப்படி நம்ம தீர்வை கண்டுபிடிக்கிறது, இதிலிருந்து நம்ம எப்படி தீர்வை கண்டு கொள்வது, எப்படி இதிலிருந்து விடுபடுவது என்று நம்ம சிந்தித்தால் அதற்கான தீர்வை குர்ஆன் சொல்லுது. இரண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி அஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், உலகத்துக்கு இது அருள, அதாவது இந்த குர்ஆன் அருளப்பட்டதற்கான நோக்கத்தை சொல்லுது. மனித குலத்திற்கு வழிகாட்டுவதற்காக வந்துள்ளது. என்ன வழி? என் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைக்கு வழிகாட்ட, சிக்கல்களுக்கு வழிகாட்ட இந்த குர்ஆன் வந்துள்ளது. இப்போ நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை, அதில் மாட்டிக்கிட்டோம், இதில் மாட்டிக்கிட்டோம், பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன், அதிலிருந்து எப்படி வெளியே வரணும் தெரியலை, என்ன பண்ணுறது யோசிச்சுக்கிட்டு இருப்போம். பாருங்க, குர்ஆன் சொல்லுது அறுபத்தி அஞ்சாவது அத்தியாயம் ரெண்டாவது வசனத்தில், யார் அல்லாஹ்வை பயப்படுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் போக்கிடத்தை ஏற்படுத்துவான். அதாவது வெளியேறக்கூடிய வழியை, எக்ஸிட் ரூட் என்னங்கிறத அல்லாஹ் காட்டிடுவான் அல்லாஹ்வை பயந்து வாழ்பவர்களுக்கு. முதல்ல உள்ள வசனம் சொன்னிச்சு, இந்த குர்ஆன் வழிகாட்ட, மனித குலத்திற்கு வழிகாட்டுவதற்காக வந்துள்ளது அப்படின்னு.
அந்த வழியை எப்படி காட்டணும் அப்படின்னா, ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம், எப்படி மீளணும்னு தெரியலை, அதிலிருந்து வெளியே வரணும்னு தெரியலை. உதாரணத்துக்கு வட்டி வாங்கிட்டேன், வட்டியில் போய் விழுந்துட்டேன், மீள முடியலை, என்ன பண்ணணும்னு தெரியாமல் நம்ம முழிக்கிறோம். அதற்கு குர்ஆன் பதில் சொல்லுது, யார் அல்லாஹ்வை பயப்படுகிறாரோ அஞ்சுகிறாரோ அவருக்கு போக்கிடத்தை ஏற்படுத்துவோம், வெளியேறக்கூடிய வழியை அல்லாஹ் காட்டுவான். குர்ஆன் அந்த வழிகளை எல்லாம் காட்டும் பொழுது நம்ம அதை வாழ்க்கையில் கடைப்பிடிக்காததுனால பல பிரச்சனைகளில் சிக்கி மாட்டி முழிக்கிறோம். நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு புறம் அகம் இரண்டையும் அட்ரஸ் பண்ணி காட்டுது. எப்படி? சூரா யூனுஸ்ல ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், மனிதர்களே, உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அழகிய உபதேசம் வந்திருக்கிறது, உள்ளங்களில் உள்ளவற்றுக்கு நிவாரணம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ சிஃபா அப்படிங்கிறது குணப்படுத்துதல், நிவாரணம் படுத்துதல். அகப்பிரச்சனை புறம் பிரச்சனை இரண்டுக்கும் நிவாரணம் வச்சிருக்கேன் என்று குர்ஆன் கேரண்டி கொடுக்குது. அப்போ அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? சும்மா நம்ம குர்ஆனை மட்டும் படிச்சுட்டு போகிறதுனால, அதை பார்த்து ஓதிட்டு போகிறதுனால தீர்வு கிடைக்காது. நம்ம வாழ்க்கையில் படித்ததை கடைப்பிடிச்சாதான் தீர்வு கிடைக்கும். இதற்கு முன்னால் வாழ்ந்த பல நபர்கள் இந்த குர்ஆன் சொன்னதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி அவர்களுடைய பிரச்சனை பிரச்சனைகளுக்கு தீர்வை கண்டுள்ளார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பல வரலாறுகளின் மூலம் அல்லாஹ் நமக்கு அதை எடுத்து காட்டுகிறான். உதாரணத்திற்கு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கலாம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏகத்துவத்தை மக்களிடம் எடுத்து சொன்னாங்க. மக்கள் அதை ஏற்றுக்கலை. உடனே இந்த மக்கள் அழிச்சிடு அல்லாஹ்விடம் பொறுப்பு சாட்டி வந்துட்டாங்க. அதற்கு பிறகு பார்த்தா அல்லாஹ் அந்த மக்களை அழிக்கலை. அல்லாஹ் மேலே கோபம் வந்துருச்சு. கோச்சிக்கிட்டு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. கோவத்தில் அறிவு வேலை செய்யலை பாருங்க. இப்போ நம்ம வீட்டிலேருந்து கோச்சிட்டு அம்மா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ அண்ணன்கிட்டேயோ தம்பிக்கிட்டேயோ கோச்சிட்டு நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால், வெளியில் போனால் அங்கே ஃப்ரெண்டு இருக்க மாட்டாங்க, அம்மா இருக்க மாட்டாங்க, தம்பி இருக்க மாட்டாங்க, போகலாம். ஆனால் இவங்க அல்லாட்டையே கோச்சிட்டு போகிறாங்க பாருங்க. அப்போ அல்லாட்ட கோச்சிட்டு அவங்க போகிறாங்க. அல்லாஹ் எங்கே போனாலும் அல்லாஹ் வந்து இருப்பான். காட்டுக்கு போனாலும் அல்லாஹ் இருப்பான், மலைக்கு போனாலும் அல்லாஹ் இருப்பான், கடலுக்குள்ளே போனாலும் அல்லாஹ் தான் இருப்பான். அப்போ எங்கே போனாலும் அல்லாஹ் இருப்பான். அவங்க கோவத்தில் அறிவு வேலை செய்யாமல் அல்லாஹ்ட கோச்சிட்டு கிளம்பிட்டாங்க.
கோவத்தில் கிளம்பி போன பிறகு அதுக்கப்புறம் சிக்கலில் மாட்டி மீன் வயிற்றுக்குள் வச்ச பிறகு தான் யோசிக்கிறாங்க யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ஆஹா நம்ம பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டோமே, எப்படி தப்பிக்கிறது, உள்ளே இவ்வளவு இருட்டாக இருக்கே, பல நாட்களாக அந்த மீன் கடலுக்குள் சுற்றிக்கிட்டு இருக்கு. இப்போ அல்லாஹ் அந்த வரலாறை சூரா அல் அன்பியால வசனம் எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டாவது அத்தியாயத்தில் சொல்லி காட்டுறான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் எப்படி மீன் வயிற்றுக்குள்ளே மாட்டினாங்க, அதிலிருந்து எப்படி மீண்டு வந்தாங்க என்ற ஃபார்முலாவை சொல்லி காட்டி அல்லாஹ் சொல்கிறான், அதே ஃபார்முலாவை நம்மளும் யூஸ் பண்ணால் நாமளும் சிக்கலிலிருந்து மீண்டு வந்துடலாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்படி நிறைய நபிமார்கள் தங்கள் சிக்கல்களில் இருந்து எப்படி வெளியே வந்தாங்கன்னு சொல்லி, பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு கண்டாங்கன்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆனில் பல நபிமார்களுடைய வல வரலாறுகளை நமக்கு உதாரணம் காட்டி சொல்கிறான். அப்போ குர்ஆனை நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அமல்படுத்தணும், செயல்படுத்தணும் அப்படின்னா, குர்ஆன் சொன்னதை கேட்டு நடந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நம்ம தீர்வை கண்டு கொள்ள முடியும். நிறைய பேர் குர்ஆன் மூலம் தீர்வு கண்டிருக்காங்க, நபிமார்கள் கண்டுள்ளார்கள், சஹாபாக்கள் கண்டுள்ளார்கள். அப்படி இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கையில் குர்ஆன் ஏன் மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை என்ற சிந்தனை நமக்கு வரும். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் குர்ஆன் மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா அதற்கு நம்ம என்ன செய்யணும், எந்த மாதிரி குவாலிட்டி நமக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறத அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். ஐம்பதாவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் சொல்கிறான், நிச்சயமாக இதிலே படிப்பினை இருக்கிறது, யாருக்கு உள்ளம் இருக்கிறதோ அல்லது எவர் ஓர்மையுடன் செவித்தாழ்த்தி கேட்கிறாரோ அவருக்கு இதிலே படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ நம்முடைய உள்ளம் தயாராக இருக்கணும். குர்ஆனை கேட்கக்கூடிய விஷயத்தில், சிந்திக்கக்கூடிய விஷயத்தில் நம்முடைய உள்ளம் தயாராக இருக்கணும். நான் மாற்றத்துக்கு தயாராக இருக்கேன், நான் மாறணும் அப்படின்னு நம்முடைய உள்ளத்தை தயார்படுத்தி நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா, அந்த மாதிரி இருந்தோன்னா நமக்கு குர்ஆன் மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்னும் ஒரு அழகான உதாரணத்தை அல்லாஹ் குர்ஆனில் சொ சொல்கிறான். அல்லாஹ் இந்த குர்ஆனுக்கு பல பெயர்களை வச்சு சொல்கிறான். அதில் ஒன்று தான் அல்லாஹ் சொல்கிறான், நூர் அப்படின்னு இந்த குர்ஆனை அழைக்கிறான். நான்காவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு நாம் தெளிவான நூரை இறக்கியிருக்கின்றோம் என்று. இந்த குர்ஆனை அல்லாஹ் நூர் என்று குறிப்பிடுறான், ஒளி அப்படின்னு. நூர் என்றால் ஒளி. இப்போ அந்த ஒளி நம்ம உள்ளே வரணும்னா நம்முடைய உள்ளங்கள் திறந்திருக்கணும். இப்போ உதாரணத்திற்கு சூரிய ஒளி இருக்குது. அந்த சூரிய ஒளி நம்ம வீட்டுக்குள்ளே படணும், வீட்டு உள்ளே வரணும்னா நம்ம கதவுகளை ஜன்னல்களை மூடி வச்சுட்டு சூரிய ஒளி ஏன் உள்ளே வரலை அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா அது உள்ளே வராது. சூரிய ஒளி உள்ளே வரணும்னா நம்ம கதவுகள் திறந்திருக்கணும். வீட்டினுடைய கதவுகள், வீட்டினுடைய ஜன்னல்கள் திறந்திருந்தால்தான் அந்த ஒளி நம்ம வீட்டுக்குள்ளே புக முடியும். அதுபோல தான் இந்த குர்ஆன் என்ற அந்த ஒளி, அதனுடைய நன்மைகள், அதனுடைய பயன்பாடுகள் நம்முடைய வாழ்க்கையில் வரணும் அப்படின்னா நம்முடைய உள்ளத்தை நாம் திறந்து தயாராக வைத்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அதனுடைய பயன்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ நம்முடைய மாற்றத்திற்கான, நம் வாழ்க்கையின் மாற்றத்திற்காக ஏற்படுத்தக்கூடிய முதல் வழி என்ன அப்படின்னா, முதல் செய்தியை குர்ஆன் என்ன சொல்லுதுன்னா, நம்முடைய உள்ளம் திறந்திருக்கணும், உள்ளம் தயாராக இருக்கணும், நான் மாற்றத்துக்கு ரெடியாக இருக்கேன் என்று நம்ம தயாரி தயாராக இருக்கணும் என்று குர்ஆன் சொல்கிறது. நம்முடைய உள்ளம் திறந்திருந்தால்தான் நம்ம குர்ஆனை உள்வாங்க முடியும், மாற்றம் ஏற்படும். அப்போ நம்முடைய உள்ளம் எப்படி இருக்குது? நம்முடைய உள்ளம் திறந்திருக்கிறதா இல்லை இல்லையா, இறுகி இருக்கிறதா என்பதை நாம் எப்படி தெரிந்து கொள்வது? அப்போ நம்முடைய உள்ளம் திறந்துள்ளதா இல்லையா என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுறான். எப்படி அப்படின்னா, ஒரு இரண்டு விஷயங்களை அல்லாஹ் சொல்கிறான். முதலாவது அல்லாஹ் சொல்கிறான், குர்ஆனை ஓதும்போது நம்முடைய தோல் சிலிர்க்கும். நம்முடைய தோல் சிலிர்த்துச்சு அப்படின்னா நம்முடைய உள்ளம் திறந்துள்ளது எப்படின்னு நம்ம அடையாளம் கண்டு கொள்ளலாம். அல்லாஹ் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி மூணாவது வசனத்தில் சொல்லும்போது சொல்கிறான், அல்லாஹ் அழகிய பேச்சை அருளியிருக்கிறான். குர்ஆனில் சொல்லி காட்டி வரும்போது தம் இறைவனை அஞ்சுகிறவர்களின் உடல்களை அது சிலிர்க்கச் செய்யும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ நம்ம குர்ஆனை ஓதும்போது அதை படிக்கும் பொழுது நம்முடைய தோல் சிலிர்க்குமா, நம்முடைய உடல் சிலிர்க்கும். அப்படி சிலிர்த்துச்சு அப்படின்னா நம்முடைய உள்ளம் திறந்திருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். அடுத்ததா இரண்டாவதா இன்னொரு விஷயத்த சொல்கிறான். என்னென்னா, பதினேழாவது அத்தியாயம் நூற்றி ஒன்பதாவது வசனத்தில் சொல்கிறான், இன்னும் அவர்கள் அழுதவர்களாக முகம் குப்புற விழுவார்கள், இன்னும் அவர்களுடைய உள்ளச்சத்தையும் அது அதிகப்படுத்தும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ நம்ம குர்ஆனை ஓதும்போது நம்மையே மீறி நமக்கு ஒரு அழுகை வரும். விழுந்து அழுகுவோம், குப்புறப்படுத்து அழுகுவோம், அப்படி சஜிதாவில் விழுந்து அழுகுவோம். அந்த மாதிரி குர்ஆனை ஓதும் பொழுதோ படிக்கும் பொழுது நமக்கு அழுகை வந்துச்சு அப்படின்னா, நம்முடைய உள்ளம் நம்முடைய உடல் சிலிர்த்துச்சு அப்படின்னா நம்முடைய உள்ளம் திறந்துள்ளது என்பதை நாம் அடையாளம் கண்டு கொள்ளலாம் என்பதை நாம் இந்த இரண்டாவது பாடத்தின் மூலம் தெரிந்து கொண்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.